அன்பார்ந்த நமது சென்னை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இங்கே சேப்பாக்கம் தொகுதியில் மார்ச் 1 இளைஞர் எழுச்சி நாளாம் நம் தளபதி அவர்களது 66வது பிறந்தநாளை முன்னிட்டு இங்கே சிறப்புமிகு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் சட்டமன்ற உறுப்பினர், நமது மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் திரு ஜே அன்பழகன் அவர்களே, பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று என் அன்புக்குரிய பாசத்துக்குரிய சகோதரர் திரு சேப்பாக்கம் எஸ் மதன் மோகன் அவர்களே, இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்தாலும் அவர் இருக்கார், டிவியை பார்த்தாலும் இருக்கார், இங்கே கூட்டத்திலும் இருக்கார், எங்கேயும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று சொல்வதற்கு போல் நமது கழகத்தின் கொள்கைகளை எப்படி ஒரு காலத்தில் கலைவாணர் சிரிக்க வைத்து சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்தாரோ அதே போல் இன்று நம்ம எல்லாம் சிரிக்க வைத்து சிரிக்க வைத்து பொதுமக்களை சிந்திக்க வைக்கின்ற ஆற்றல் படைத்த அருமை சகோதரர் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய திருமதி நாகம்மை கருப்பையா அவர்களே, திரு வே தமிழன்பன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் பி பிரபாகரன் அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, கே மகேஷ் அவர்களே, சின்ராஜ் அவர்களே, கே கோபி அவர்களே, கண்ணன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, நன்றி உரையாற்றுகின்ற பி பாலச்சந்தர் அவர்களே, திரு MCP Ilaiyaraaja அவர்களே, SK Raj அவர்களே, எம் ராஜகாந்தன் அவர்களே, ரஹமத்துல்லா அவர்களே, தமீம் அன்சாரி அவர்களே, அயூப் கான் அவர்களே, SS Kumar அவர்களே, திரு சி சாது அவர்களே, திரு ப சிதம்பரம் அவர்களே, திருமதி கலையரசி அவர்களே, திரு நசீர் அவர்களே, கதிரவன் அவர்களே, அப்பு அவர்களே மற்றும் ரங்கராஜன் அவர்களே, இங்கு கூடியிருக்கும் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய நமது மாவட்ட செயலாளர் வெகு அழகாக திருக்குறளை போல் நாட்டு நடப்புகளை அழகாக சொன்னார். நானே யோசித்தேன், இவர் எல்லாத்தையும் பேசிட்டு போகிறாரு, இதுக்கப்புறம் நான் வந்து என்னத்தை பேசுறதுன்னு. ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்றால் மக்கள் மனதில் இருக்கின்ற கருத்துக்களை அழகாக எதிர்பலிப்பவர் தான் நமது சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அன்பழகன் அவர்கள். இங்கு மட்டுமில்லை, சட்டமன்றத்திலும் சரி, மக்கள் பிரச்சனை அழகாக எடுத்து சொல்ல வேண்டும். தேவையில்லாமல் வளவலா குலகுலா இல்லாமல் நச்சென்று சொல்வார். அவர் சொல்வதிலே கருத்து இருக்கும். அந்த கருத்து இந்த சமயத்துக்கு ஏற்ற போல் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்றால் இப்போ tamilnadu டில் வந்து திடீர்னு modi வர்றார், இன்னைக்கு கூட வந்தார், ஒரே ஆல்பறை, எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்களா அவருக்கு கூட்டம் சேர்த்து. இல்லை, கொடுமை என்னென்றால் நான் பார்த்து கொண்டிருந்தேன், கஜா புயல் தாக்கிய போது modi வரவில்லை. ஸ்டெர்லைட்டில் இப்போ ஆலை வேண்டாம், அதனால் நச்சுத்தன்மையால் மக்களுக்கு குழந்தை கூட பிறக்கவில்லை என்று சொல்லி போராடிய போது 13 பேர்களை போலீசார் சுட்ட போது, அதுவும் இளம் பெண்கள் வாயில் சுட்ட போது modi வரவில்லை. நம் ஜல்லிக்கட்டு பிரச்சனை இருக்கும்போது modi வரவில்லை. நீட் பிரச்சனை, இதனால் எங்கள் இளைஞர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது, கிராமப்புறத்திலிருந்தோ யாரும் மருத்துவக் கல்லூரிக்கு வர முடியாது என்று போராடிய போது modi வரவில்லை. ஆனால் காரியம் ஆகணும், தேர்தலை ஜெயிக்கணும்னா ஓடி வராரா? இன்னைக்கு வேற இது அவனுக்கு வந்து சொல்லியிருக்காரு, என்ன அறிவிப்பு? இவ்வளோ நாள் இல்லையா, திடீர்னு சாகும் போது சங்கரா சங்கரான்ற மாதிரி தேர்தல் வந்து இன்னும் 3 மாதம் 2 மாதம் தான் இருக்குது. ஆட்சி காலத்தில் வந்துட்டு சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பேரை இப்போ வைக்கிறாராம். ஏன்பா 5 வருஷமாக இருந்தியே, அப்போ வச்சிருக்கலாம்ல. இல்லை, நான் ஏன் சொல்கிறேன், சற்று வேண்டும் அவருக்கு மீண்டும் modi வேண்டும் modi என்றார்கள். நாம் ஏன் வேண்டாம் modi என்பதை நாம் அழகாக சொல்ல வேண்டும். இன்றைக்கு இந்த ஆசை இருக்க. அப்போ வந்து இன்னொன்று அறிவிப்பு, முக்கிய அறிவிப்பு, இனி சென்னையிலிருந்து செல்லும் விமானங்களில் tamil அறிவிப்பு வருமாம். கேட்குறேன், ஏன் 4.5 வருஷம் எங்கேயா இருந்த நீ? எங்கேயா போய் தூங்கிட்டு இருந்த? தமிழர்கள்லாம் விழிச்சவார்களா? எங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு அல்வாவை கொடுத்து இந்த சொல்லுவாங்க தெரியுமா, நல்லா குழந்தைய அடிப்பாங்களா அப்பா அம்மா, சரி கடைசி பார்த்தா ஒரு முட்டாய் வாங்கி தரேன், அவன் உடனே குழந்தையும் அழுது நிறுத்திக்கிட்டு வருத போல் நம்மளை கண் துடைக்க பார்க்கிறார்கள். நான் கேட்கிறேன், இன்றைக்கு tamilnadu டின் வளர்ச்சி பற்றி கவலையே படாத ஒரு பிரதமர் கூட இந்த கேடுகட்ட ஆட்சியை தாக்கு பிடித்த ஒரு பிரதமர் modi இன்றைக்கு tamilnadu டின் அக்கறை மக்கள் மீது கவலைப்பட போகிறாரா? இன்றைக்கு இதே அந்த கூட்டணியில் இருக்கிறார்களே, இதே நீட்டை பற்றி எவ்வளோ போராடினீர்கள். அது பாமகவாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், அங்கே கேட்கலாமே, modi கிட்ட கேட்கலாம்ல, ஏங்க இந்த நீட் வந்து வரா tamilnadu க்கு விலக்கு வேணும்னு என்ன பண்ணாங்க? tamilnadu சட்டமன்றத்திலே நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு தீர்மானம் போட்டார்கள். என்ன தீர்மானம்? tamilnadu க்கு மட்டும் சிறப்பு விலக்கு வேண்டும் என்று தீர்மானம் போட்டீங்களே. அந்த தீர்மானத்தை மத்திய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அப்பொழுது ஒரு பெண் அமைச்சர், யார் இப்போ இப்போதைய இராணுவ அமைச்சராக இருக்காங்களே, நிர்மலா சீதாராமன் வந்து இங்கே வந்து போட்டு டிவியிலே பேட்டி கொடுக்கிறார். என்ன, கவலைப்படாதீர்கள், நீட் வராது வராது என்று நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. ஆனால் என்ன நடந்தது? நீட் வந்தது. அப்பொழுது இங்கிருந்து அமைச்சர்கள்லாம் போகிறாங்க, போய் கேட்குறாங்க, எங்க அந்த தீர்மானம் எங்கே? அந்த தீர்மானமா எங்கே இருக்குன்னு தேடிக்கொண்டு இருக்கிறோம் என்று கேவலமாக சொன்னவர் தான் நிர்மலா சீதாராமன். அவர் கிடைச்சது என்ன? பதவி உயர்வு. இன்னைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிறார். நான் சொல்கிறேன் என்றால், இத்தனை நாள் tamilnadu ஐ பற்றி கவலைப்படாதவர்கள் இன்னைக்கு பட போகிறார்களா?
ஓட்டுக்காக நீங்கள் தமிழில் பேசலாம், என்ன வேணால் பேசலாம், ஆனால் தமிழ்நாட்டில் மனத்தில் உள்ளத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி நீங்கள் தானே. எதுக்கெடுத்தாலும் போராட வேண்டிய நிலையை எங்களை கொண்டு வந்து தள்ளியது யார்? இந்த பாஜக அரசும் இங்கே இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அரசும் தான். ஏன் இன்னைக்கு இவ்வளோ பேசுகிறாங்களே, இன்னைக்கு திடீர்னு வந்து எம்ஜிஆர் மீது பாசம் வருகிறது, tamilnadu முன்னால் பாசம் வரலையா? ஏன் இன்றைக்கு எதை பாருங்க, எந்த விளம்பரத்தை பாருங்க, ஒரு பேப்பரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சி போவதுக்காக அரசாங்க செலவில் இன்றைக்கி ஒவ்வொரு பத்திரிகையிலும் தினசரியிலும் குறைந்தது 4 பக்கம் விளம்பரமாவது வருகிறது. ஆனால் அந்த ஒவ்வொரு விளம்பரத்திலே வருது நிகழ்ச்சி, அது அது என்ன சார், எதற்காக விளம்பரம் பார்த்தீங்கன்னா இந்தியில் இருக்கும் பேர். அது இந்தி என்னன்னு நமக்கு தெரியும் தெரியாது. ஏன்னால் எல்லா நலத்திட்டங்களுக்கு இந்தி பேர். இன்னொன்னா ஸ்வச் பாரத் ஸ்வச் பாரத்ன்றாங்களே, என்னது? நம்ம தான் தூய்மை இந்தியா, நமக்கு யாரோ மொழி பேர்த்தா தான் தெரியும். அதை கூட அவங்க வந்து நமக்காக செய்யவே இல்லை. ஏன் அதான் சொன்னேன், இன்னொரு பொது கூட்டத்தில் சொன்னேன், நாம் அண்ணா அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் அவர்களும் எவ்வளவு போராடினார்களோ எதற்கு? இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், அதே போல் வந்து ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம் என்ற சூழலை எடுத்தோம். அதுதான் இன்னைக்கு கஷ்டப்பட்டிருக்கோம். இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் முன் நிற்கும் பெரிய இது என்னன்னா, நாம் எவ்வளோ வெற்றி பெற்று வந்தோமோ இந்த 4.5 ஆண்டிலே பிஜேபி அரசு அத்தனையும் சாய்த்து விட்டது. இன்னைக்கு என்ன இந்தி, இன்னைக்கு ஸ்டேட் போர்ட் ஸ்கூலில் மரியாதை இல்லையா? நம்ம பிள்ளைங்க எங்கே படிக்கணும்? ஏன்னா ஸ்டேட் போர்ட் ஸ்கூலில் படித்தா உயர்கல்வி கிடைக்காது. ஏன்னா நீட் இருக்குது. அப்படின்னா என்ன பண்ண, நேராக சிபிஎஸ்சிக்கு போ. சிபிஎஸ்சிக்கு போனால் என்ன, கட்டாயமாக நீங்கள் இந்தியை பயின்று தீர வேண்டும். நாம் இந்தியை எதிர்ப்பவர்களை, இந்தியை எங்கள் மீது திணிக்காதீர்கள் திணிக்காதீர்கள் என்று சொல்பவர்கள் தான் நாம். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் தம் தாய்மொழி பெரிது. நாம் தாய்மொழியை மதிக்கிறவர்கள். ஏன் எங்கள் தாய்மொழிக்கு என்ன குறை? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு ஐரோப்பிய நாடு எடுத்துக்கொண்டு என்றால் அங்கே பல நாடுகள் இருக்குது. ஐரோப்பிய கண்டத்தில் பல நாடுகள் இருக்குது. ஆனால் அவரவர்கள் அவள் தாய்மொழியை பேசுவதை நிறுத்திவிடவில்லை. இன்னொரு நாடு வந்து என் மொழியை தான் பேச வேண்டும் ஆதிக்கம் செலுத்துவதில்லை. இன்றைக்கி பாருங்கள், ஆதிக்கற்ற சமுதாயம் அமைப்புன்றோம். இன்றைக்கி எந்த துறையில் இருந்தாலும் யார் இருக்காங்க? அவங்க தான் இருக்காங்க. அவ என்ன சொல்கிறாரோ அதான் நடக்குது இல்லையா? இன்றைக்கி நமக்கு மரியாதை இருக்கா? ஒன்றும் இல்லையே. கஷ்டப்பட வேண்டிய நிலைமை இருக்கு. இத்தனை ஆண்டு நம்ம கஷ்டப்பட்டு நமக்கு வந்து ரிசர்வேஷன் வச்சு நமக்கு பண்ணால் என்ன பண்ணாங்க? 2.5% உள்ளவர்களுக்கு 10% ரிசர்வேஷன். இது சரிதானா? இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா? நாம் வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் 69% கொண்டு வந்த போது என்ன பண்ணாங்க? அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் நமக்கு தடை விதிக்க முயற்சித்தார்கள். ஆனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க? சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு 50% மேலே யாரும் தரக்கூடாதுன்னு. அதற்காக நம்மை எதிர்த்தார்கள். இன்று உயர் சாதியினருக்கு வருமானம் பாவம் ஏழை, அதில் ஏழை இருக்காங்க. என்ன எப்படி ஏழை? ஆண்டுக்கு 8 லட்ச ரூபாய் இருந்தால் ஏழையா?
நீ 60,000 ரூபாய் சம்பளம் வாங்கினா நீ ஏழையா? ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? 60,000 80,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டா நீ ஏழை. என்ன, நீ வந்து ஸ்டேட் பேங்க்கில் உங்கள் அப்பா வேலை செய்கிறாரு, நீ உங்கள் அப்பா பேங்க் ஊதியத்தில் இருக்காரு, நீ ரொம்ப ஏழை, உனக்காக இடஒதுக்கீடை மத்திய அரசு இன்னைக்கு கொண்டு வருகிறது. என்ன செய்கிறார் பார்த்தீங்கன்றா? ஆதிக்கமற்ற சமுதாயம் வேண்டும் வேண்டும் என்று கலைஞர் போராடினாரே, அதை கெடுத்து குட்டிச்சவராக்குவதற்காக இன்று மத்தியில் உள்ள பிஜேபி அரசு செய்தது. அதுக்கு துணை நிற்கிறது யாரு? நின்னது யாரு? இதே எடப்பாடி அரசு. காரணம் என்றால் கொள்கையிலே ஒன்றும் இல்லை, இவர்களுக்கு தேவையெல்லாம் கொள்ளை, எவ்வளவு கொள்ளை அடிக்க வேண்டும் என்று. நம் தலைவர் கலைஞர் இறந்தார், இயற்கை அவரை எடுத்து சென்று விட்டது. தலைவர் கலைஞர் என்னங்க ஆசைப்பட்டார்? வெறும் 6 அடி மண். என்ன கேட்டார்? 6 அடி மண், என் அறிஞர் அண்ணா காலடியிலே என்னை புதையுங்கள். அந்த தலைவர் என் தலைவர் அண்ணா காலடியிலே நான் இருக்க வேணும், 6 அடி மண்ணு கேட்டார். கொடுத்தாங்களா எடப்பாடி அரசு? கொடுக்கலையே. நம்மளை இழிவுபடுத்த வேண்டியதற்காக 5 முறை தமிழ்நாட்டை ஆண்டவர், தமிழ்நாட்டு மக்களுக்காக ஓய்வறியாமல் உழைத்தவர், தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தவர், ஏன் இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றி அமைத்த தலைவருக்கு இறந்த பிறகு இடம் இல்லை. செத்த பிறகு என்னங்க எடுத்துகிட்டு போக போகிறோம்? பேர் தானே, பேரும் புகழ் தானே, அதை கெடுக்க வேண்டும் என்று செய்தார்கள். ஆனால் நம் தலைவர் mk stalin அவர்கள் நீதிமன்றம் சென்று போராடி அந்த கௌரவத்தை தலைவருக்கு கொடுத்தாங்க. அது மட்டுமா பண்ணாங்க? 3 மாசத்துல அண்ணா அறிவாலயத்தில் தலைவர் கலைஞருக்கு ஒரு வெண்கல சிலையை எழுப்பி அதை அன்னை சோனியா காந்தியை வந்து திறக்க செய்து தலைவர் கலைஞருக்கு சிறப்பு செய்தார்கள். அது மட்டுமா? அது மட்டும் இல்லை, அடுத்த மாதம் ஈரோடு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைவர் சிலையை நாங்கள் தளபதி அவர்கள் வைக்க உத்தரவிட்டிருக்கிறார்கள். தலைவர் ஈரோட்டில் ஒரு சிலை, காஞ்சிபுரத்தில் தலைவருக்கு ஒரு சிலை. ஏன் அவர் பிள்ளையா செய்யல, ஒரு தலைவனாக, கழகத்திற்கு தலைவனாக நாம் மறைந்த தலைவருக்கு ஒரு மரியாதையை செய்கிறோம். நான் ஏன் சொல்கிறேன்னா, இதே இது அப்படியே அடுத்த பக்கம் போங்க, அந்த மாதிரி இருந்தாங்களா? செத்து போயிட்டாங்க. நான் ஒன்றும் குறை ஜெயலலிதா பற்றி நான் தப்பாக பேசலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து இருக்கும்போது பார்த்தீங்களா சொல்லுவாங்க, தாசில்தார் பொண்டாட்டி செத்தா ஊரே அழுவுமா. ஆனால் தாசில்தார் செத்தா எவனும் அழ மாட்டானா. ஏன்னா தாசில்தார் பொண்டாட்டி செத்தா அது அழுதானோ, ஐயோ என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தாங்கன்னு தாசில்தார்கிட்ட வேலை வாங்கலாம். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த அம்மா சிறைக்கு செல்கிறாங்க. எதுக்கு? ஊழல் குற்றச்சாட்டுக்காக பெங்களூர் நீதிமன்றம் அவரை சிறைக்கு அனுப்புது. அப்போ அந்த அம்மா அங்கே டிவிலேருந்து பார்க்குது. ஸோ அது அவங்க பதிலாக வேற ஒருத்தர் பதவி பிரமாணம் செய்யணும். யார்? இபிஎஸ் ஓபிஎஸ் பதவி பிரமாணம் செய்து கொண்டாங்க. நீங்கள்லாம் டிவி பார்த்துருப்பீங்களே. என்ன பண்ணாங்க? எப்படி பதவி பிரமாணம் பண்ணாங்க? அந்த அம்மா ஜெயிலில் இருந்தபோது அழுது கொண்டே பதவி பிரமாணம் செஞ்சாங்க. அந்த மாதிரி பதவி பிரமாணம் அங்கே வாழ்க்கையில் யாருமே அந்த மாதிரி பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா செத்தது தாசிதார் பொண்டாட்டி. உண்மையில் அந்த அம்மா செத்து போனாங்கம்மா.
ஒருத்தன் அழுதானா? இல்லையே. அவனுக்கு தேவை ஜெயலலிதாவால் கிடைக்கிற காசு, பதவி தான். துரோகம் செஞ்சாங்களா அவர்கள்? ஜெயலலிதா மட்டும் துரோகம் செய்யலை, நமக்கும் துரோகம் செஞ்சாங்க. 2 வருஷம் கழித்து அந்த அம்மாவுக்கு ஒரு சிலை வச்சாங்க. எங்கே? அவங்க கட்சி ஆஃபீஸில் வச்சா பத்திரிகைகள் எல்லாம் ஒரே செய்தி. அப்போ அன்றுகள் லியோனியானு கிண்டல் பண்ணார், அந்த சிலையை பார்த்தா யார் மாதிரி இருக்குன்னு தெரியலையா. போகிறவன் வந்தா ஏ நம்ம எடப்பாடி பொண்டாட்டி சிலை மாதிரி இருக்குன்றாங்களா. நம்ப மாட்டீர்களே, நம்ப மாட்டீர்கள். என்ன செய்தார்கள்? 6 மாசத்திலே சிலையை திருப்பி வடிவமைத்து வேற சிலை வைக்கிறார்கள். நான் செய்வது ஒரு தலைவருக்கு, அவங்க தலைவிக்கு அந்த ஜெயலலிதாவால் பதவிக்கு வந்தவர்கள் கொடுக்கின்ற மரியாதை பாருங்கள். ஆனால் இங்கே எப்படி கிடையாது. ஏனென்றால் நமக்கு வந்து மக்கள் நலன், மக்கள் என்ன தலைவர் கலைஞரும் அறிஞர் அண்ணாவும் பெரியாரும் நம்ம கொண்டு வந்த பாதை என்ன பாதை? மக்களுக்காக பணியாற்ற பாதை. ஆனால் ஜெயலலிதாவின் பாதையோ இவங்க பின்பந்த பாதை என்ன? கொள்ளை அடிக்கின்ற பார்வை. இப்போ கூட என்ன பண்ணுறாங்க? இந்த அரசையே இப்படி சொன்னார், மாவட்ட செயலர் சொன்னார், இந்த அரசை காப்பாற்றுகிறது என்றால் மத்தியிலே பிஜேபி அரசு. ஏனென்றால் அவர்கள் தேவை ஒரு எடுபுடி, அந்த எடுபடிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? அதே போல் கேட்குறேன், இன்றைக்கி சொன்னாங்களே, இன்றைக்கி வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் இருக்குங்க, முடிச்சிடுங்க. இன்னைக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்றால் பொய் பிரச்சாரம் என்ன பண்ணுறாங்க? நான் வந்து தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருந்தேன், செல்ஃபோனை சீப்பாக கொண்டு வந்தேன். ஆனால் இன்றைக்கி செல்ஃபோனில் இந்த வாட்ஸ்அப்பில் வருது பாருங்க கதை, அவங்க கட்டுக்கதை அடிச்சு விட்றாங்க. என்ன நீ பார்த்தீர்கள் என்றால் பொய் செய்தி. அது எவ்வளோ அழகாக பிஜேபியும் பிஜேபி பயன்படுத்துகிறேன் என்றால் உண்மை. நான் tamilnadu இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன பண்ணுவாங்க? அதை விட்டுருவாங்க. இவன் மாமி வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டான் அவனடி. நம்மளும் என்ன பண்ணுவோம்? மெயின் ப்ராப்ளத்தை விட்டுருவோம், மெயின் ஷோவை சைட் ஷோவில் எடுக்க தெரியுங்களா? இப்போ அதை பார்த்துட்டு இருப்போம். இப்போ இல்லை, நீங்கள் இப்போ ஒன்று சொல்கிறேனே, நம்ம எப்படி தெரியுங்களா, ரோட்டில் போயிட்டே இருப்போம், டைம் ஆயிடுச்சுப்பா 6 மணி நேரத்தில் வருவோம். போகிறப்போ ஒரு சின்ன ஆக்சிடென்ட் இருக்கும். என்ன பண்ணுவோம்? ஒரு வண்டியை நிறுத்தி பைக்கை நிறுத்திட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். நம்ம போகிற இலக்கை மறந்து விடுவோம். அதே போல தான் இந்த பிஜேபி அரசு ஒவ்வொரு முறையும் நம்மை திசை திருப்புகிறது. ஏது முக்கியமான பிரச்சனையோ அதை பற்றி நம்மை கவலைப்பட செய்யாமல் விட்டுறது. இன்றைக்கி வேணா நீ சொன்னாருங்களே, இந்த பேங்க்கில் வந்து அப்போ இது காசை வந்து பண மதிப்பிழப்பு பண்ணாங்களே, பண்ணி என்னத்தை சாதிச்சாங்க? ஒன்றும் இல்லை. பண்ண ஒன்று என்ன பண்ணாங்க? அப்படியே கதையை பிளேட்டை மாற்றி போட்டாங்க. நாங்கள் கருப்பு பணத்துக்காக பண்ணல, கேஷ்லெஸ் இந்தியா, அது இந்த டிஜிட்டல் இந்தியா எல்லாமே வந்து கிரெடிட் கார்டு மூலமாகவும் செல்ஃபோன் மூலமாக பணமாற்றம் செய்ய வேண்டும்னு நாங்கள் அதுக்காக பண்ணோன்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க? பணப்புழக்கத்தை அடியோடு ஒழித்து செய்தார்கள் இல்லையா? அது மட்டுமா பண்ணாங்க? ஒழுங்காக எங்கள் பேங்க்கில் காசு இருந்த பேங்க்கில் மினிமம் பேலன்ஸ்னு கொண்டு வந்தான். என்ன மினிமம் பேலன்ஸு இருக்கும்? நமக்கே வந்து வாய்க்கும் கைக்கும் கரெக்டாக இருக்கும். 5000 ரூபாய் கம்மியாக போனால் பேங்க் அக்கௌண்ட் எடுக்க முடியாது, பேங்க் அக்கௌண்ட்டை முடக்கப்படும். இதை இப்போ செய்தவர் யார்? இந்த modi. இப்போது என்ன பண்ணுறானுங்க?
போன வருஷம் பொங்கல் ஒன்று கொண்டாடினாங்க, என்ன கொடுத்தாங்க? ரேஷன் கார்டில் 100 ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா? இந்த பொங்கலுக்கு ஏங்க உங்களை அவ்வளோ உங்கள் மீது அவ்வளோ அவ்வளோ பாசம்? ஏன் எங்கேருந்துங்க பாசம் வருது? 500 ரூபாய் எதுக்கு கொடுக்குறாங்க? யார் காசு? உங்கள் காசு. அவங்க அப்பா மட்டும் காசாக கொடுக்குறோம். உங்கள் வரி பணம். ஒரு வத்திப்பட்டி வாங்குறீங்களே அதில் வர ஜிஎஸ்டி, பால் வாங்குறீங்களே அதில் வர ஜிஎஸ்டி, பஸ் டிக்கெட் வாங்குறீங்களே அதில் வர வரி, அந்த வரி பணத்தை உங்கள் பணத்தை உங்களுக்கு தருகிறாங்க. ஆனால் இந்தியாவிலே ஏன் உலகத்திலே எங்கும் நடக்காத அதிசயம் நம்ம tamilnadu டில் நடக்குது. கஜா புயல் வந்தது, பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் எது? தஞ்சாவூர் மாவட்டம் இல்லையா? அந்த பாதிக்கப்பட்டவங்க தான் நமக்கு காசு போய் சேரணும், நிவாரணம் சேரணும். இல்லை, நமக்கும் தராங்க 2000 ரூபாய். ஏன் சொல்லுங்க? டிவியில் பார்த்தோம்ல, டிவியில் பார்த்தோம், நமக்கு மனசு பாதிச்சுது, அதுக்காக 2000 ரூபாய் தராங்கப்பா. இது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் ஏன் சொல்றேன் என்றால், தேர்தல்னா என்னென்ன பண்ணுறானுங்க. என் ஒரே ஒரு வேண்டுகோள்னா, வருதா கொடுக்குறாங்களா? ஓம் பணம் உங்கள் காசு வாங்கிக்கோ, அதற்காக இறக்கப்பட்டுறாதம்மா. ஐயோ கொடுத்துட்டாப்பா, உன்னை நல்லவன் பாவன் எங்களுக்கு 2000 ரூபாய் கொடுத்தான்ப்பான்னு காலவாரி விட்டுறாதீங்கம்மா. நான் ஏன் கேட்டால், நமது மாவட்ட செயலர் அன்பழகன் சொன்னது போல், இது நாடாளுமன்றத்தில் ஒரே ஒரு வேண்டுகோள். ஏன் நான் சொல்வது என்றால், இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை, 21 சட்டமன்றத்துக்கும் பை எலெக்ஷன் வருது. 21 சட்டமன்ற தொகுதியிலும் நாம் ஜெயித்தால், சூரியன் ஜெயித்தால் அடுத்த முதல்வர் தளபதி mk stalin அவர்கள். நம்ம தொகுதியில் பை எலெக்ஷன் இல்லை, ஆனால் உங்கள் சொந்தக்காரங்க உங்கள் நண்பர்கள் எல்லாம் இருக்காங்களே, சொல்லுங்கள். dhayanithi maran வந்தாப்புல ஒன்று கேட்டாப்புல, கொடுக்குற காசை வாங்கிக்க சொன்னாப்புல, ஆனால் சூரியனுக்கு மட்டும்தான் ஓட்டு போட சொன்னான்னு சொல்லி நல்ல வாய்ப்பத்தை அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.